ஹலோ ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் நண்பன் elangovan பேசுகிறேன். இந்தியா அவுட் அப்படின்ற ஒரு பிரச்சாரத்தை மால்தீவ்ஸ் பண்ணாங்கன்னு தெரியும். ஸோ அதுக்கு அடுத்தது மால்தீவ்ஸை பாய்காட் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்தியாவோட பிரச்சாரத்தையும் நம்ம இப்போ ரீசெண்ட் டேஸில் பார்த்துப்போம். ஸோ இப்போ மால்தீவ்ஸோட பிரசிடென்ட் முய்சு வந்து எங்கே போயிருக்காருன்னா சைனாவுக்கு போயிருக்காரு. ஸோ அங்கே போயிட்டு நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள், நீங்கள் வந்து டூரிசம் நிறைய அனுப்புங்கன்னு சொல்லிட்டு நிறைய அக்ரிமெண்ட் அவங்க கூட கையெழுத்தாகுது. ஸோ ஏன் வந்து சைனா பக்கம் இவ்வளோ ஆர்வத்தோட இந்த பாய்காட் பிரச்சாரத்தினால தான் அவங்க சைனா பக்கம் போகிறாங்களா மால்தீவ்ஸ் அப்படின்றதையும், இன்னொரு பக்கம் நம்ம யோசிச்சு பார்த்தோன்னா சைனா ஏன் அவங்களுடைய ஜிடிபி இதெல்லாம் பார்த்தோனாலே ட்ரில்லியன் கணக்கில் இருக்கும், இவங்களாம் மால்தீவ்ஸ்லாம் பில்லியன் 5 பில்லியன் இந்த அளவுக்கு தான். ஸோ அப்படிப்பட்ட ரேஞ்சில் டிஃப்ரென்ஸ் இருக்கிறவங்க ஏன் இங்கே இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவுக்குமே ஏன் இது மால்தீவ்ஸ் இவ்வளோ இம்பார்ட்டன்ட், இவ்வளோ நாள் வரைக்கும் நம்ம என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படின்றதெல்லாம் பற்றி தான் ஷார்ட்டாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபுல் வீடியோவும் பாருங்கள், உங்களுடைய கமெண்ட்ஸையும் நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் ஆட் பண்ணுங்கள். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது என்னென்னா, இப்போ ஏதோ பாய்காட் நம்ம லட்சத்தீப்பில் நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் போகிறாரு, அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய மினிஸ்டர்ஸ்லாம் அவதூறா நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் எது இந்த க்ளோன்னு சொன்னாங்க, டெரரிஸ்ட்டுன்னு சொன்னாங்க, இஸ்ரேலோட கைப்பாவைன்னு சொன்னாங்க. ஸோ இதனால் வந்து சோஷியல் மீடியாவில் பெரிய ஒரு எதிர்ப்பு உண்டாச்சு. ஸோ அதுக்கடுத்து அவங்களுடைய மினிஸ்டர்ஸாக அவங்க வந்து நீக்கினாங்கன்ற செய்தியெல்லாம் பார்த்தோம். ஸோ பாய்காட் மால்தீவ்ஸ்னால நிறைய பேர் அங்கே போகிறத தவிர்த்தாங்க, லட்சத்தீப்புக்கு வந்து போகிறவங்களோட எண்ணிக்கை இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ இப்போ இது எதுக்கு இதுதான் ட்ரிகர் பாயிண்ட்டா? ஸோ மால்தீவ்ஸ் வந்து இந்தியாவுக்கு அகைன்ஸ்டாக போகிறாங்க இல்லையா? ஸோ இப்போ இதுதான் ட்ரிகர் பாயிண்ட்டாக இப்போ தான் அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஸோ இதுக்கு முன்னாடி இந்தியா என்னென்னலாம் ஹெல்ப் பண்ணியிருக்காங்கன்றதை பார்க்கணும். என்னென்னா இப்போ நம்ம லட்சத்தீப், அந்தமான் இதெல்லாம் நம்ம கூட இருக்குது, நம்மளுடைய யூனியன் டெரிட்டரியாக இருக்கிறாங்க. ஆனால் அந்தமான் பார்த்தோன்னா தனி நாடு, ஏன் அது வந்து இந்தியா கூட இல்லை அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா 1960s வரைக்குமே அவங்க வந்து பிரிட்டிஷ் அவங்களுடைய கண்ட்ரோலில் இருந்தாங்கன்றதை பார்க்கணும் நம்ம மால்தீவ்ஸ். ஸோ ஆனாலுமே வந்து இந்தியா என்ன பண்ணாங்கன்னா அவங்க ஃப்ரீடம் கிடைச்ச உடனே ஃபஸ்ட்டு அங்கீகரிக்கிறாங்க. அதுக்கடுத்து எல்லா ஹெல்ப்புமே நிறைய ஹெல்ப்பை வந்து இந்தியா மால்தீவ்ஸ்க்கு பண்ணுறாங்கன்றதை பார்க்குறோம். ஸோ இப்போ என்ன ஹெல்ப் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா அவங்களுக்கு மிலிட்ரி ட்ரைனிங் கொடுக்கறதுலேருந்து அவங்களுக்கு ப்ரொடெக்ஷன் வரைக்கும் எல்லாமே நம்ம பண்ணுறோம். ஏன்னா அது வந்து ரொம்ப சின்ன நேஷன் அப்படின்றதையும் நம்ம பார்க்குறோம். ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா ஏதோ 1980s அங்கே ஒரு ஆட்சி கவிழ்ப்பே நடக்குது. ஸோ சதி நடக்குது. ஸோ அப்போ இந்தியாவோட மிலிட்ரி தான் அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ஆப்ரேஷன் காக்டஸ் அப்படின்ற ஒரு ஆப்ரேஷன் பண்ணி அந்த ஆட்சி கவிழ்ப்பு இதெல்லாம் தடுத்து நிறுத்தி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு பார்க்குறோம். ஸோ இப்போ இது மட்டும் மிலிட்ரி லெவல் சப்போர்ட் தானா அப்படின்னு கேட்டோம்னா 2004 சுனாமி வந்தப்பையும் அங்கே வந்து மக்கள் உயிர் இருக்கிறாங்க. ஏன்னா அது தீவு, இந்திய பெருங்கடல் அங்கே இருக்கும்போது அங்கே பெரிய பாதிப்பு இருக்குன்றது தெரியும். ஸோ இந்தியா அப்பயுமே அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்கன்னு பார்க்குறோம் எல்லா விதத்துலையும். ஸோ 2014 பார்த்தோன்னா அங்கே குடிநீர் பிரச்சனை வருது. ஸோ அப்பயுமே இந்தியா தான் வந்து அவங்களுக்கு முன்னாடி போய் ஹெல்ப் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, ஸோ அவங்களுக்கு வந்து மிலிட்ரிக்காக அந்த ஹெலிகாப்டர் கொடுத்து அங்கே வந்து பெட்ரோல் பண்ணுறது, எப்படி காப்பாற்றுறது, இந்த மாதிரி விஷயங்களையும் இந்தியா அங்கே பண்ணுறாங்க. ஸோ எஜுகேஷன்லேருந்து அவங்களுக்கு மருத்துவத்துக்கு மால்தீவ்ஸ்லேருந்து நிறைய பேர் இந்தியாவுக்கு தான் இன்னை வரைக்கும் வந்துட்டு இருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு சப்போர்ட்டை இந்தியா வந்து மால்தீவ்ஸ்க்கு பண்ணுறாங்கன்றதையும் நம்ம பார்க்குறோம். ஸோ அதோடு மட்டும் இல்லாமல் இந்த கொரோனா டைமில் பார்த்தோம்னா வேக்சின்ஸ்லாம் இந்தியாவை அனுப்பி வச்சு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்றதையும் பார்க்குறோம். ஸோ இவ்வளோ ஹெல்ப் பண்ணுறாங்க இல்லையா, ஏன் இப்போ வந்து இப்போ இந்த பிரச்சனைனால அவங்களுக்கு போயிட்டாங்களா அப்படின்னு பார்த்தோன்னா, இது வந்து இந்த பிரச்சனை மட்டும் கிடையாது. அவங்க 2012-13 காலகட்டம் இருக்கு இல்லையா, அப்பையிலேருந்து இந்தியாவுக்கு அகைன்ஸ்டாக மாறினாங்க. அப்போ வந்து அப்துல்லா யாமின் என்றவர் தான் அங்கே வந்து பிரசிடெண்ட்டாக இருந்தவர். ஸோ அவர் வந்து மோஸ்ட்டாக பார்த்தோம்னா சைனாவுக்கு ஃபேவரானவர்னு பார்க்குறோம். ஸோ அப்போவே அவர் வந்து பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவில் ஜாயின் பண்ணுறது, ஸோ இந்தியாவுக்கு அகைன்ஸ்டான வேலைகளை பண்ணுறது எல்லாத்தையுமே அந்த அப்துல்லா யாமின் அப்படின்றவர் பண்ணிகிட்டு இருந்தாருன்றதை பார்க்குறோம். ஸோ இப்போ இவங்க இப்போ இவங்க வந்து லட்சத்தீவில் இந்தியாவுக்கு அகைன்ஸ்டாக அவங்க வெறுப்பை காட்டினாங்கன்னு பார்க்குறோம் இல்லையா அவங்க மினிஸ்டர், இது மட்டும்தான் இந்தியாவுக்கு அகைன்ஸ்டாக அவங்க பண்ணதா அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, நம்ம ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும், காலங்காலமாக அவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணிட்டு வரோம், நம்ம கூட இருக்கிற ஒரு நெய்பர் ஃபஸ்ட் அப்படின்றது தான் இந்தியாவோட கொள்கையே. ஸோ இப்போ அந்தமானை பொறுத்தளவுக்கு இல்லை பக்கத்தில் இருக்க எந்த நாடாக இருந்தாலும் நெய்பர் ஃபஸ்ட்டுங்க, அதுக்கடுத்து தான் மற்ற நாடுன்ற கொள்கையோடு இருந்தோம். ஸோ அந்தமானுமே வந்து இந்தியா ஃபஸ்ட் அப்படின்ற கொள்கை தான். ஸோ இப்போ அவங்க எப்படி இதை கொண்டுட்டு வராங்கன்னு பார்த்தோன்னா, இப்போ இருக்கிற அவங்களுடைய பிரசிடென்ட் முய்சு இருக்கிறார் இல்லையா, அவர் வந்து ஆட்சிக்கு வந்ததே பார்த்தா பெரிய அளவில் போராட்டம், இந்தியா அவுட் அப்படின்றார். இந்தியா அவுட்னா என்ன, இந்திய மக்கள் யாரும் வராதீங்கன்னு சொல்கிறார் அப்படின்னா அங்கே இருக்கிற இந்தியன் மிலிட்ரி வெளியேறணுன்றார். ஸோ இந்தியன் மிலிட்ரி வெளியேறணும் அப்படின்னு சொல்லும்போது நம்மளுக்கு டவுட் வரும், இந்தியன் மிலிட்ரி அங்கே ஏதோ ஒரு 1000 பேர் இல்லை 1 லட்சம் பேர் இருக்கிறாங்களா, லட்சம் பேர் 1000 பேர் இருக்கிறாங்களா அப்படின்னா அவ்வளோலாம் எதுவுமே கிடையாது. ஒரு 70 பேர், அதுவும் நாம் கொடுத்த அந்த ஹெலிகாப்டரை மெயின்டைன் பண்ணுறதுக்காக வச்சிருக்க அந்த 70 பேர் தான். ஸோ இப்போ வருஷத்துக்கு 2 லட்சத்துக்கு மேலே இந்தியாவிலேருந்து அவங்களுக்கு வந்து டூரிஸ்ட் வேணும். ஆனால் ஒரு 70 மிலிட்ரி பர்சன் கூட அங்கே இருக்கக்கூடாது அப்படின்றது தான் அவங்களுடைய கேம்பெயின். ஸோ இதை வச்சு தான் அங்கே மக்களை ட்விஸ்ட் பண்ணி ஸோ இந்தியாவுக்கு எதிரான கேம்பெயினை அவங்க உண்டு பண்ணுறாங்கன்றதை நம்ம பார்க்குறோம். இதை வச்சு தான் ஒரு ஆட்சிக்கே வராரு. நம்மளுக்கு ஃபேவராக இருந்த சோலே, முகமது சோலே அவரோட ஆட்சி மாறி இப்போ அந்த முய்சு வராரு இல்லையா. ஸோ இந்தியா அவுட், இந்த மிலிட்ரி பர்சன்லாம் இருக்கக்கூடாது, அவங்களோட இறையாண்மையே பாதிக்கப்படுது. எப்படி இந்தியா வந்து எல்லா சப்போர்ட்டும் பண்ணுறாங்க, மருத்துவத்திலேருந்து எல்லா சப்போர்ட்டும் பண்ணுற இந்தியா அங்கே ஒரு 70 மிலிட்ரி பர்சன் இருக்கிறதுனால அவங்களோட இறையாண்மையே பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு கேம்பெயின் நடத்தி இந்தியாவுக்கு எதிராக. So India against India out மட்டும் அவர் சொல்லலை, சைனாவை உள்ளே வாங்கன்றதுக்கான எல்லா வேலையுமே அவங்க பண்ணிட்டாங்க. என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இது வரைக்கும் அவங்களுடைய பாரம்பரியம் என்ன அப்படின்னா, அங்கே ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு வருது அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்தியாவுக்கு தான் அவங்க பயணம் பண்ணுவாங்க. ஸோ அப்போ ஃபஸ்ட்டு அதாவது ஒரு மரியாதை நிமித்தமாக இந்தியாவோட சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு வந்து ஒரு ஃபஸ்ட்டு போயிட்டு விசிட் பண்ணுவாங்க. ஆனால் இவர் வந்தவொடனே என்ன பண்ணுறாருன்னா இந்தியாவுக்கு விசிட்டே பண்ணல. ஸோ இந்தியாவுக்கு எங்கே போயிருக்காரு அப்படின்னா துருக்கி தான் ஃபஸ்ட்டு போனார். துருக்கி, UAE அங்கெல்லாம் போயிட்டு ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தா சைனாவுக்கு வந்து 5 டே விசிட் போயிருக்காருன்னு பார்க்குறோம். ஸோ அப்போ இந்தியாவை வந்து விசிட் பண்ணுறதுக்கு கேட்டார், ஒரு டைம் கேட்டார் அப்படின்ற செய்தியும் பார்த்தோம். ஸோ ஆனால் அது உண்மை தான். அதுக்கு இந்தியன் தரப்புல என்ன சொன்னாங்கன்னா, அந்த டைமில் இந்தியாவில் நிறைய சப்மிட் நடந்துச்சு. இதெல்லாம் வந்து லாஸ்ட் நவம்பர் அந்த டைம். ஸோ இந்தியாவிலேயே நிறைய சப்மிட் நடந்துச்சுனால இப்போ டைம் ஸோ இவங்க வந்து இமீடியட்டாக வந்து அவங்க டைம் அலோகேட் பண்ண முடியல. ஆனால் அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணுறதுக்குள்ளே இவர் அடுத்தடுத்த ஸ்டெப் துருக்கியா, அடுத்து சைனாவா எல்லாருக்குமே அக்செப்ட் பண்ணிவிட்டு அந்தந்த கண்ட்ரி இவர் வந்து போக ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஏன்னா இப்போ தான் நான் இந்தியா வெளியேறணும்னு சொல்லி நான் வந்து முழு மூச்சாக ஆட்சிக்கு வரேன். வந்தவுடனே இந்தியா கூட போயிட்டு அந்த அந்த என்வரன்மெண்ட்டே கரெக்டாக இருக்காது. ஸோ இப்போ இவங்க அந்த ஸ்கெடியூல் ஃபினிஷ் பண்ணுறதுக்குள்ளேயே இவர் அடுத்தடுத்த நாட்டுக்கு கூட போயிட்டு ஒரு ட்ரிப் ஆரம்பிச்சிடறாருன்னு பார்க்குறோம். ஸோ சைனா கூட 5 நாள் ட்ரிப் இப்போ போயிருக்காரு இல்லையா. ஸோ 5 நாள் ட்ரிப் அங்கே போயிடுறாருன்னு பார்க்குறோம். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு அந்த பிரேக் பண்ணிடுறாரு, இந்தியா அவுட் கேம்பெயின் போயிடுறாரு. ஸோ அப்போ சைனாவுக்கு போயிட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தோன்னா, எங்களுக்கு வந்து நாட்டில் நிறைய இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறார். ஸோ இன்வெஸ்ட் பண்ணுறதோட நிறைய டூரிஸ்ட் அனுப்புங்க அப்படின்னு சொல்கிறார். ஸோ அப்போ இந்தியாவிலேருந்து டூரிஸ்ட் வர்ற இல்லையா, நிறைய டூரிஸ்ட் அனுப்புங்கன்றாங்க. சைனா இந்த இடத்த கரெக்டாக கேப்சர் பண்ணிவிட்டு நிறைய டூரிஸ்ட்டை நாங்கள் அனுப்புகிறோம். ஏன்னா கோவிட்க்கு முன்னாடி சைனாவிலேருந்து நிறைய டூரிஸ்ட் அங்கே வந்து மால்தீவ்ஸ்க்கு வந்து போயிட்டு இருந்தாங்கிறத பார்க்குறோம். ஸோ இப்போ அங்கே போயிட்டு இப்போ சைனா என்ன பண்ணிட்டாங்கன்னா, நாங்கள் நிறைய வந்து ஃப்ளைட்டை வந்து அங்கே அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே அவங்க சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இப்போ அங்கேருந்து டூரிஸ்ட் நிறைய ஈர்க்கிறது இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நிறைய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகுது. ஸோ அதுக்கு அடுத்தது என்ன சொல்கிறாங்க, ஒன் ஆஃப் the இவங்க வந்து ஒரு க்ளோசஸ்ட் ஃப்ரெண்ட் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறார். ஸோ அப்போ சைனா தான் இவங்களோட க்ளோசஸ்ட் ஃப்ரெண்டுன்றதையும் சொல்லிட்டு நிறைய இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்ற ரேஞ்சுக்கும் அவர் வந்து முய்சு வந்து இந்த இடத்துல வைக்கிறாரு. ஸோ இப்போ இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா ஏன் இந்த சைனாவுக்கு இம்பார்ட்டண்ட்டாக வருது, இதெல்லாம் என்ன நடக்குதுன்றதை பார்க்குறோம். ஸோ ஏன் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்த்தோன்னா, மால்தீவ்ஸை பொறுத்தளவுக்கு அவங்களோட இருப்பிடம், அவங்க எங்கே லொக்கேட் ஆகிருக்காங்களோ அதான் இம்பார்ட்டன்ட். ஏன்னா இந்திய பெருங்கடல், அந்த இந்தியன் ஓஷனில் அதுதான் வந்து பெரிய வழித்தடம், அங்கே ஒரு டிராஃபிக்கான இடம் அப்படின்ட்டு பார்க்குறோம். பொருட்கள் எல்லாம் இப்போ சைனாவுக்கு போகிறது, இந்தியாவுக்கு போகிறது எல்லாமே அது வழியாக தான் போகும். ஸோ இப்போ இது எப்படி நிறைய நம்ம எப்படி இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க அப்படின்னா, அதாவது ஒரு பெரிய வழித்தடம், பெரிய ஹைவே மாதிரி வச்சுக்கினா இவங்க வந்து மால்தீவ்ஸ் வந்து ஒரு டோல் பூத் மாதிரி. ஸோ அப்போ அந்த டோல் பூத் தான் இந்த வழித்தடத்தையே கண்ட்ரோல் பண்ணுறவங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அளவு அக்சஸ் இவங்களுக்கு இருக்குது அப்படின்றது தான். ஸோ இந்த இடத்துல சைனா ஏன் வரதுக்கு ஆரம்பிக்கிறாங்க, ஏன்னா அவங்களுக்குமே நிறைய எரிபொருள்லாம் இது வழியாக போகுது. அதோட அவங்க இந்த இடத்த செக்யூர் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களோட எரிபொருள் போகிறத யாராலையுமே அவங்க வந்து ஸ்டாப் பண்ண முடியாதுன்ற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு. இன்னொரு விஷயம் வந்து நம்ம நிறைய வீடியோஸ் எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், பேர்ல் ஆஃப் ஸ்ட்ரிங் சைனா வந்து இந்தியாவை வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்கன்றது, அது வந்து அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்கன்றதான் பார்க்கணும். பேர்ல் ஆஃப் ஸ்ட்ரிங் அப்படின்னா என்னென்னா, இந்தியாவை சுற்றி இந்த கடல் வழியாக இருக்கிற ஒவ்வொரு இடத்துலையுமே பார்த்தோன்னா இந்தியாவுக்கு செக் வைக்கிறது, கடல் வழி மட்டும் இல்லை, இந்தியாவை சுற்றி இருக்கிற எல்லா இடத்துலையும். ஸோ அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் அதிகரிக்கணும் அப்படின்றது தான். ஸோ இப்போ உதாரணமாக அவங்க எங்கெங்கெல்லாம் வச்சுருக்காங்கன்னா, ஸ்ரீலங்காவில் ஒரு செக் வச்சுருப்பாங்க. அதுக்கடுத்து இப்போ நம்ம மால்தீவ்ஸில் இன்னொன்று ஆல்ரெடி இப்போ ஸ்டார்ட் பண்ணி இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்கன்னு பார்க்குறோம். அதுக்கடுத்து பாகிஸ்தானில் வச்சுருக்காங்க. ஸோ இப்போ பாகிஸ்தான் இந்த கடல் வழியாக இங்கே வந்துச்சு. ஸோ இது மூணு மட்டும்தான் நம்ம பேசுகிறோமா அப்படின்னு பார்த்தோன்னா, ஸோ இது மட்டும் இல்லாமல் இவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து நேபாளத்தை பற்றி பேசியிருப்போம், பூட்டானுடைய லேண்டை எல்லாம் அபகரிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அதை பற்றி நம்ம பார்த்துருப்போம். ஸோ அங்கேயும் இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாகுது. அடுத்து மியான்மர் இருக்கு இல்லையா, அங்கே மிலிட்ரி ஆட்சி தான் இருக்குது. ஸோ அவங்களுமே வந்து சைனாவுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. ஸோ அவங்களுடைய அங்கேயுமே இன்ஃப்ளூயன்ஸை கொண்டு வராங்க. அது பங்களாதேஷ்லேயும் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் வருது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது தான் இந்தியாவை சுற்றி எல்லா இடத்துலையும் ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்ஸை வச்சு இந்தியாவை வந்து ஒரு போர்னு வரும்போது எல்லா இடத்துலையுமே அவங்க வந்து இந்த துறைமுகம், ஹம்பந்தோட்டா துறைமுகமாக இருக்கட்டும், இல்லை குவாடர் துறைமுகமாக இருக்கட்டும், இல்லை இங்கே நம்ம பேசுகிற மால்தீவ்ஸாக இருக்கட்டும், ஸோ இந்த எல்லா இடத்துலையுமே அவங்க வந்து இது ஒரு மிலிட்ரி பேஸ் மாதிரி மாற்றி இந்தியாவை அட்டாக் பண்ணுறதுக்கான ஏற்பாடுகள் அவங்க ஒரு போர்னு வரும்போது அவங்க எது வேணாலும் இந்த இடத்த மாற்ற முடியும் அப்படின்றதான். ஸோ அதுக்கான ஏற்பாடுகளை தான் அவங்க வந்து கணக்கச்சிதமாக சைனா அந்த இடத்துல பண்ணிட்டு வராங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ இந்தியாவுக்கு ஏன் இம்பார்ட்டன்ட்ன்றது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஏன்னா இது எந்த அளவுக்கு நம்மளை அட்டாக் பண்ணுற எதிரி புரியுதோ அது இம்பார்ட்டண்ட்டோ அதே மாதிரி நம்மளுக்கு இது இம்பார்ட்டன்ட் தான். ஸோ நம்மளுடைய வழித்தடமும் இதுதான், பொருட்கள்லாம் ஆயில் எல்லாமே இந்த வழியாக வருது. ஸோ இங்கே நம்மளை கண்காணிக்கிறதுக்கு வந்து சைனா இதை யூஸ் பண்ணியிருக்காங்கன்றதையும் பார்க்கணும். ஏற்கனவே அவங்களோட ஸ்பை ஷிப்லாம் இந்த ஏரியாவுக்கு அனுப்புவாங்க. ஸோ இப்போ அதெல்லாம் தடுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய இன்ஃப்ளூயன்ஸும் இந்த இடத்துல இருக்கணும் அப்படின்றது தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா இப்போ அவங்களுடைய டூரிசம் ஏஜென்சி இவங்களாம் வந்து இந்தியா கிட்ட மன்னிப்பு கேட்குறோம், நீங்கள் வந்து வாங்க, அவங்க சொன்ன சில அமைச்சர்கள் சொன்னதெல்லாம் தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் இது ஓவராலாக நம்ம பார்க்கும்போது அவங்களுடைய பொலிட்டிக்கல் லீடர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லா இடத்துலையும், அதாவது இது டூரிஸ்ட் பாய்காட் மட்டும் இல்லை, அவங்க நடந்த ஈவெண்ட்லாம் பார்க்கும்போது தெரியும், அடியோட இந்தியாவோட கல்ச்சர் லிங்க் எல்லாத்தையும் மாற்றிட்டு சைனா கூட போயிடணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு தான் அவங்க செயல்படுறாங்கன்றதை பார்க்க முடியுது. ஆனால் இதை எப்படி மாற்ற முடியும் அப்படின்னா நிறைய டெவலப்மெண்ட் வந்து அவங்க மக்கள்கிட்டருந்து வந்தால் மட்டும்தான், இந்த மாதிரியான பொலிட்டிக்கல் பார்ட்டிலாம் அவங்க நெக்லெக்ட் பண்ணால் மட்டும்தான் இந்தியாவோட ரிலேஷன்ஷிப் அது வந்து ஸ்மூத்தாகவும் வரும் அப்படின்றது நம்ம பார்க்கணும். ஏன்னா மக்கள் இப்போ அடுத்தது இவரே வராருன்னு வச்சுங்களேன் அடுத்த டைம். ஸோ அப்போ கண்டினியூஸாக இவங்க சைனாவுக்கு விலை போயிடுவாங்கன்றது சொல்ல, ஏன் விலை போயிடுவாருன்னு சொல்கிறோம் Maldives அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போதைக்கு அவங்க கடன் வந்து அதிகப்படியாக யார்கிட்ட வாங்கியிருக்காங்கன்னு பார்த்தா சைனா கிட்ட தான் 1.3 பில்லியன் கிட்ட வாங்கியிருப்பாங்க. ஸோ இந்தியா கிட்ட கடன் அப்படின்னு பார்த்தோன்னா கொஞ்சம் கம்மியான அமௌண்ட் தான், ரொம்பவே 123 மில்லியன் இந்த மாதிரி யூஎஸ் டாலர் கிட்ட தான் வாங்கியிருப்பாங்க. ஸோ இப்போ பெரிய கடனை அவங்க வாங்கியிருப்பாங்க, அவங்களோட ஜிடிபியை விட அதிகமாக அவங்க கட்டுற மாதிரி ஒரு லெவலில் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கிட்டத்தட்ட அதாவது ஸ்ரீலங்கா எப்படி போனாங்களோ எந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனுக்கு, அதே மாதிரியான ஒரு சுச்சுவேஷனுக்கு தான் மால்தீவ்ஸும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சைனாவோட ட்ராப்பில் போயிட்டுருக்காங்க அப்படின்றதையும் நம்ம இந்த இடத்துல பார்க்க முடியும். ஸோ அதுக்கடுத்து நம்ம லக்ஷதீப் பற்றி பார்த்தோம்னா, லக்ஷதீப்பில் அதிகமாக டூரிஸ்ட் வர ஆரம்பிக்கிறாங்கன்றதை பார்க்குறோம். ஆனால் அங்கே வந்து கனெக்டிவிட்டி, டெவலப்மெண்ட் எல்லாமே அதிகமாக பண்ணும். ஸோ நிறைய இண்டஸ்ட்ரீஸ்லாம் இப்போ சொல்லியிருக்காங்க, ஏர்போர்ட் அங்கே வந்து நாங்கள் ரெடி பண்ண போகிறோம், அதுக்கடுத்து தாஜ் வந்து அங்கே ஹோட்டல் ஓப்பன் பண்ண போகிறோம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான டெவலப் நம்ம வந்து பாய்காட் மால்தீவ்ஸ்ன்றதை விட இம்ப்ரூவ் லக்ஷதீப்ன்றதை அதிகமாக முன்னெடுக்கும். ஸோ அங்கே ஆட்டோமேட்டிக்காக அங்கே அதிகப்படியான வசதிகள், ஏன்னா இப்போ வந்து கம்மியான ஃப்ளைட், ஒரு நாளைக்கு ஒரு ஃப்ளைட் இந்த மாதிரி தான் போகுதுன்ற லெவலுக்கு நம்ம பார்க்குறோம். ஸோ அப்போ அதிக ஃப்ளைட்டு, அதிகமான வந்து அங்கே என்ட்ரி பாஸ்லாம் எடுக்கணும் லக்ஷதீப்பில் அப்படின்ற ஒரு இதெல்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நடைமுறைக்கு ஏற்ற மாதிரி ஈஸியாக மாற்றும் போது அங்கே நிறைய சுற்றுலா டூரிசத்தை அவங்களும் ஈர்க்க முடியுன்றதை நம்ம பார்க்குறோம். ஸோ காம்படிஷன் ஓகே தான். ஸோ Maldives வெர்சஸ் லக்ஷதீப்ன்ற போட்டின்றது எல்லா பிஸ்னஸ்லையுமே 100% இருக்கும். ஆனால் இது வந்து வெறுப்பாக மாறக்கூடாது, அதுவும் மக்கள்கிட்டயே அந்த வெறுப்பை வந்து உண்டு பண்ணுற அளவுக்கு வரக்கூடாது. ஆனால் இவங்க Maldives பண்ணது இந்திய மக்களிடையே அந்த வெறுப்பை ஆல்ரெடி உண்டு பண்ணிடுச்சுன்றது தான். ஸோ அதனால தான் அங்கே எல்லாமே கேன்சல் பண்ணுற லெவலுக்கு போகிறாங்க அங்கே இருக்கிற டூரிசத்தை அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. ஸோ இப்போ இங்கே அவங்களுடைய கவர்மெண்ட் வந்து அதெல்லாம் பற்றி ஒரி பண்ணிக்கிற மாதிரி தெரியல. ஹை லெவலில் இது எங்களை பாதிக்கும், எங்களுடைய அதாவது இந்தியாவிலேருந்து தான் அவங்க 2 லட்சத்துக்கு மேலே போகிறாங்கன்ற நம்ம பார்க்குறோம் இல்லையா. ஸோ இப்போ இதெல்லாம் பாதிக்கும் அப்படின்னு நம்ம சொன்னால் கூட அவங்க பெரிய அளவு சைனா எங்களுக்கு இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு. இந்த ஒரு குட்டி நாடுகளில் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா 2 பேர் அவங்களுக்கு இருக்கிறாங்க அப்படின்னா இவங்க இல்லைன்னா அவங்க, அவங்க இல்லைன்னா இவங்கன்ற மாதிரி மாற்றி மாற்றி அந்த சமயத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க யூஸ் பண்ணிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நாட்டெல்லாம் வந்து அங்கே இருக்கிற மக்கள் வந்து அந்த அரசியல்வாதிக்கு தக்க பாடம் புகட்டினா மட்டும்தான் கரெக்டான டிசிஷன் எடுக்கிற ஒரு தலைவர் அங்கே வந்து அந்த மாதிரி நாடுகளை வழிநடத்த முடியும் டெவலப்மெண்ட் ரேஞ்சுக்கு, அது டெவலப்மெண்ட்டை நோக்கி. ஸோ ரெண்டு நாடு இதுவாக அதுவான்னு சூஸ் பண்ணுறது இல்லாமல் ரெண்டுத்தையும் எப்படி டெவலப்மெண்ட் நோக்கத்தோடு அவங்க வந்து பார்க்க கொண்டுட்டு போக முடியுன்ற மாதிரி அவங்க கொண்டு வர முடியும்னு பார்க்கணும். சரிங்க, உங்களுக்கும் நம்ம இன்றைக்கி சொன்ன இந்த மால்தீவ்ஸ் விஷயம் பற்றி எக்ஸ்ட்ரா தகவல் கண்டிப்பாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இருந்தால் நீங்கள் கமெண்ட்ஸில் ஆட் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோ நான் போகணும் அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் கமெண்ட்ஸில் ஆட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.